வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நாம் கடுமையாக எச்சரித்த அந்த பண்பாட்டு படையெடுப்பு தென்னிந்தியா வரை பரவி வருகிறது அப்படிங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிற சம்பவம் காமிக்குது. தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத்தில் இருக்கக்கூடிய அன்னை தெரசா பள்ளியில், அது ஒரு கிறிஸ்தவ பள்ளி, அந்த பள்ளிக்கூடத்தில் ஆண்டு தேர்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். திடீர்னு ஒரு குரூப் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ், மாணவர்கள் அனுமன் தீக்ஷா அப்படிங்கிற மாதிரியான அந்த காவி உடையெல்லாம் வந்திருக்கிறாங்க. கேட்டால் அனுமன் தீக்ஷா அப்படின்னு. அந்த பள்ளி வளாகத்திற்கு அது ரொம்ப புதுமையாக இருந்திருக்கு. அந்த பள்ளி வளாகத்தின் இயல்புக்கு அது மாறுபட்டதாக இருந்திருக்கு. பள்ளி தாளாளர் வந்து அனுமதிக்க மறுத்திருக்கார். ஏன்னா பள்ளிக்கூடங்கிறது எதுவாக இருக்கணும், குறிப்பிட்ட மதச்சடங்குகள் நடக்கிற இடம் கிடையாது. அது எந்த மதச்சடங்குமே அந்த மதச்சடங்குக்கோ அந்த சம்பிரதாயங்களையோ பின்பற்றுகின்ற பரப்புகின்ற இடம் கிடையாது பள்ளி வளாகம். புரியுதுங்களா? அப்போ வந்து என்னடா ஸ்கூல் கேம்பஸில் வந்து ஒரு மாதிரி ஒரு ரிலீஜியன் ஐடென்டிட்டியோடு வரீங்க, அனுமன் தீக்ஷாங்கிறீங்க, வேர் is the uniform அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. உலகத்தில் எந்த பள்ளிக்கூடத்துலையும் இப்படி ஒரு மாணவன் சம்மந்தம் இல்லாமல் போய் நின்னா அதை கேட்பது அப்படிங்கிறது பள்ளிக்கூட வழக்கம். அப்படி கேட்டால் தான் அவர் பள்ளிக்கூட தாளாளர். அப்போ அந்த பள்ளிக்கூட தாளாளர் கேட்டிருக்காரு, என்னப்பா அது, இது அனுமதிக்க முடியாது, உங்களை இப்படி அனுப்பி விட்டால் உங்கள் பேரண்ட்ஸை வர சொல்லுங்கன்னு கேட்டிருக்காரு. இட்ஸ் ரொம்ப ஒரு லயபிளான கொஸ்டின் அது. ஏன்னா ஒரு பொறுப்புமிக்க ஒரு பள்ளி வளாகம் அதைத்தான் செய்யும். ஒரு பள்ளி வளாகத்திற்கு என்று ஒரு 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 விதி இருக்கிறது, ஒரு கட்டுப்பாடு இருக்கிறது. பதினெட்டு வயது கூட நிரம்பாத குழந்தைகள் எப்படி இருக்க வேண்டும் என்று, என்ன உடை உடுத்த வேண்டும் என்பது ஒரு பள்ளிக்கூட சீருடைங்கிற ஒரு அமைப்பை நமக்கு உண்டு பண்ணி யூனிஃபார்ம் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை மெயின்டைன் பண்ணுறோம். இதுக்கும் மதத்துக்கும் வேறு சடங்குகளுக்கும் எந்த தொடர்பு கிடையாது. இதை இந்திய பள்ளிகள் அனைத்தும் பின்பற்றுகின்றன. அப்படி இருக்கும்போது யூனிஃபார்ம் இல்லாமல் ஒரு பையன் வந்தால் ஏன் அப்படின்னு கேட்போம். ஒரு குரூப் ஆஃப் மாணவர்கள் நாங்கள் யூனிஃபார்ம் போட மாட்டோம் அப்படின்னு வந்தாங்கன்னா அது ஏதோ ஒன்று நடக்குது இல்லையா? பதினெட்டு வயது கூட நிரம்பாத குழந்தைகள் ஏதோ பல்ல ஒரு ஒரு வித்தியாசமான அமைப்பையும் ஒரு வழிமுறையும் நாங்கள் இப்படி தான் இருப்போம் என்று சொல்லும்போது எப்பா போய் வீட்டில் வந்து பெரிய மனுஷங்களை கூட்டி வா என்று சொல்வது இயல்பு. அதைத்தான் அந்த பள்ளி வளாகம், பள்ளி தாளாளர் செய்திருக்கிறார். இதற்கு மத அமைப்பு, என்ன மத அமைப்புன்னு உங்களுக்கு தெரியும். அது அந்த மதத்தில் உள்ள எல்லாருக்குமான அமைப்பு கிடையாது. ஆனால் பிரச்சனை பண்ணுவதற்கென்றே சில அமைப்புகள் உண்டு இல்லையா? அந்த அமைப்புகள் வேக வேகமாக வந்து இந்த மதத்தினரின் உரிமையை பாதுகாத்துட்டாங்க, எங்கள் மத உணர்வுகளுக்கு இந்த கிறிஸ்தவ பள்ளிக்கூடம் எதிராக செயல்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லி மத உணர்வுகளை புண்படுத்தியதாக அவர்கள் மீது பிரிவின் மீது அந்த பிரிவின் அடிப்படையில் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது, பள்ளி தாளாளர் மீது, பள்ளியின் மீது.
அது மட்டுமல்லாமல் பள்ளிக்கூட மாணவர்களை மதத்தின் அடிப்படையில் பிரிக்கிறார் என்று சொல்லி, எப்படி யூனிஃபார்ம் போட்டு வராமல் அனுமன் ஜெயந்தி மாதிரி ட்ரெஸ்ஸு, அனுமன் தீக்ஷாங்கிற பேரில் ட்ரெஸ் போட்டு வந்ததோடு மட்டும் இல்லாமல் அடுத்தபடியாக தொடர்ச்சியாக இந்த பள்ளிக்கூடம் தான் எங்களை பாகுபடுத்துகிறது என்ற குற்றச்சாட்டை வைத்து அந்த கல் அந்த பள்ளிக்கூடத்தை அடித்து நொறுக்குகிறார்கள். அந்த காட்சியை நீங்களே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த சுற்றி ஒரு காவி கூட்டம் நின்றுக்கிட்டு ஒரு க பள்ளிக்கூட வளாகத்தின் மீது கல் எறிகிறார்கள். எவ்வளோ ஒரு மோசமான விஷயம் பாருங்கள். ஒரு ஸ்கூல் கேம்பஸின் மீது ஒரு மத அமைப்பு தாக்குதல் நடத்துவதுங்கிறதுலாம் பாசிசத்தின் உச்சக்கட்டம். ஒரு மத அமைப்பு இன்னொரு மத வழிபாட்டு தலத்தை தாக்குதல் நடத்துவதுங்கிறது ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு அநாகரிகம், காட்டுமிராண்டித்தனம். இப்போ ஒரு பள்ளிக்கூடத்தில் கல்லை விட்டு எறிகிறாங்க. குழந்தைகள் படிக்கின்ற ஜாதிக்கு அப்பாற்பட்டு மதத்திற்கு அப்பாற்பட்டு குழந்தைகள் கல்விங்கிற ஒற்றை குடையின் கீழ் இணைகின்ற ஒரு ஒரு அருமையான இடம் ஸ்கூலு. சொந்த, அதாவது இப்போ வீடு, குடும்பம், அமைப்பு, சொந்தம், ஜாதி, பந்தம் இது எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு இங்கே வந்து நம்ம எல்லாரும் பள்ளி கற்கிற மாணவர்கள் அப்படின்னு அந்த ஸ்கூல் கேம்பஸ் சொல்லித் தருகின்ற ஒரே யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு பணக்கார விட்டு பிள்ளை ஏழை விட்டு பிள்ளைன்னு வித்தியாசம் இல்லாமல் எல்லோரும் ஒரே மாதிரி யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு வந்து பெஞ்சில் உட்காந்து படிக்கிறது தான் பள்ளிக்கூடம். அது கிறிஸ்தவ பள்ளியாக இருக்கலாம், இஸ்லாமிய பள்ளியாக இருக்கலாம், ராமகிருஷ்ண மடம் நடத்துகிற பள்ளியாக இருக்கலாம், எது வேணாலும் இருந்துட்டு போகிறோம். ஸ்கூல் கேம்பஸ்க்குள்ளே அவர்கள் மாணவர்களுங்கிற ஒற்றை குடையின் கீழ் மட்டும்தான் இருக்கிறாங்க. அந்த பள்ளி வளாகத்தின் மீது கல்லை கொண்டு எறிகிறாங்க. இது பள்ளி நிர்வாகம் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கு. அவ எவ்வளோ வயலன்ஸாக எரிஞ்சிருக்காங்கன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அடித்து நொறுக்கியிருக்கிறாங்க. அந்த அன்னை தெரசா சிலை இருக்குது. அவங்களுக்கு அன்னை தெரசாவுக்கு இந்த காவி கும்பல் மீது ஒரு நூற்றாண்டு கால வன்மம் இருக்குது. ஏன்னா இங்கே உள்ள இந்துக்களுக்கும் எல்லோருக்கும் மதம் பார்க்காம தொழுநோயும் கூட பார்க்காம காலில் இருந்து அந்த வரி புண்ணிலிருந்து வருகின்ற சீலையெல்லாம் துடைத்து விட்டாங்கல்ல அந்த கருணை தாய். அவங்க மதம் பரப்ப வந்திருக்கலாம், கிறிஸ்துன்னு சொல்லியிருக்கலாம், அது அது வேற விஷயம். ஆனால் அவர்கள் இங்கே வந்து கல்கத்தாவில் வந்து என்ன செஞ்சாங்க? நோயுற்றவர்களுக்கு விடுதலையை தந்தாங்க. ஆனால் அவர்களை பிறப்பால் கிறிஸ்தவர் இங்கே மத பிரச்சாரம் செய்ய வந்தாருங்கிற ஒரே காரணத்துக்காக அவரை பற்றி ஆபாசமாக பேசுகின்ற பதிவுகளெல்லாம் அவ்வப்போது இந்த சங் பரிவார் தொடர்ச்சியாக பதிவு செய்வாங்க. அவரை ஒரு மாதிரி கிளாமர் ட்ரெஸ்ஸில் போட்டு இதுதான் அன்னை தெரசா வாங்குவாங்க. ரொம்ப ஒரு சிஜியில் மோசமாலாம் அன்னை தெரசாவை இழிவுபடுத்துவாங்க. இப்போ அன்னை தெரசாங்கிற பேரில், மதர் தெரசாங்கிற பேரில் ஒரு பள்ளிக்கூட வளாகம் இருக்குன்னொன்னே அந்த சிலையை உடைக்கணும், அந்த பள்ளிக்கூடத்தை உடைக்கணும். கிறிஸ்டின்ஸ், அதாவது ஒரு கிறிஸ்தவ வழிபாட்டு தலத்துக்கு எதிராக தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருந்தது ஒரு காலம் போய் கிறிஸ்தவர்கள் நடத்துகின்ற பள்ளிக்கூடங்கள், இந்து குழந்தைகள் படிக்கிற குழந்தைகள் உட்பட அந்த பள்ளிக்கூடத்தை உடைப்போம், அடிப்போம், அந்த பள்ளிக்கூடத்தை தகர்ப்போம், உள்ளே பூந்து சேரீரெல்லாம் அடித்து நொறுக்கியிருக்கிறாங்க.
அந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சேரை வந்து உள்ளே நுழைஞ்சிருக்காங்க. ஒரு ஸ்கூலுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை இருக்குது பாருங்கள். இதெல்லாம் ஹிட்லர் காலத்தில் கூட எப்படிலாம் நான் கேள்விப்பட்டதில்லை. ஹிட்லர் காலத்தின் கொடூரம் கூட பள்ளிக்கூடங்களில் குண்டு போடுகிற கொடூரம் சிங்கள பேரினவாதம் நிகழ்த்தியது நம்ம ஈழத்தமிழர்கள் மீது. இங்கே சொ இங்கே வந்து இந்தியாவிலேயே தெலுங்கு தெலுங்கு தென்னிந்தியா காவி சாயம் பூசப்படாமல் இருக்கும், இன்னும் காவி தீ பரவாமல் இருக்கும் என்று நம்ம நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய நம்ம தெலுங்கானா, நம்ம தமிழ்நாட்டுக்கு பக்கம் ஹைதராபாத்தில் ஒரு காஸ்மோபாலிட்டன் சிட்டி, ஒரு ஃபண்டமெண்டல் சிட்டி கிடையாது, காஸ்மோபாலிட்டன் சிட்டி அது. அந்த நகரத்தில் இவ்வளவு மத அடிப்படைவாத உணர்வுடன் ஒரு சிறுபான்மை பள்ளி மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. அங்கே படிக்கிற பள்ளி மாணவர்களின் பெற்றோர்கள் பிரெயின்வாஷ் செய்யப்படுறாங்க. ஸ்கூலுக்கு படிக்க போகாமல் பிரச்சனை பண்ண போக சொல்கிறாங்க. கரெக்டாக தேர்வு நேரத்தின் பார்த்தா அந்த வேலை, அதாவது நீங்கள் உண்மையிலேயே உங்களுக்கு கடவுள் பக்தி இருந்தால், ஓ குழந்தை படிக்கணும்னு நினச்சிருந்தா ஸ்கூல் எக்ஸாம் டயத்தில் வீம்புக்குன்னு இப்படி ட்ரெஸ் போய் போய் நின்றுட்டு என்னை அலோவ் பண்ணு, என்னை இது பண்ணுன்னா, அது பள்ளிக்கூட வளாகம் வந்து எப்படி நீங்கள் யூனிஃபார்ம் போடாமல் ஒரு பஞ்ச் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸ் வர்றதை எப்படி அக்செப்ட் பண்ண முடியும்? சரி, நாளைக்கு வந்து ஒரு இப்போ இப்போ கைலி கட்டிக்கிட்டு நான் யூனிஃபார்ம் போட மாட்டேன், எங்களுக்கு இப்போ நமாஸ் செய்கிறதுக்கு வசதியாக தான் வருவேன்னு ஒரு நூறு இஸ்லாமிய குழந்தைகள் நாளைக்கு வர ஆரம்பித்தாங்கன்னா அதையும் அவங்க ஏற்றுக்குவாங்களா? மத மத அடையாளம் சாதி அடையாளத்தை கடந்து தானே குழந்தைங்க மாணவர்களுங்கிற அடையாளத்தில் நிற்கிறாங்க. அங்கே அதுவும் எக்ஸாம் எழுதுகிற நேரத்தில் நீங்கள் பண்ணுறீங்கன்னா உங்களை நோக்கம் கல்வி கற்பதல்ல, அந்த காவி சாயத்தை பரவுவது, காவி சாயத்தை தெளிய வைப்பது, காவி தீயை பரவ வைப்பது. ஒரு தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு, குழந்தைகளுக்கு தேர்வு நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இந்த நேரத்தில் இந்துக்களுக்கு அநியாயம், இந்துக்கள் அந்நியப்படுகிறார்கள், கிறிஸ்தவ பள்ளியில் இந்துக்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள்னு ஒரு பிம்பத்தை உண்டு பண்ணுறீங்களே, இது எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம். இந்து குழந்தைகளின் கல்வியின் மீது உங்களுக்கு அக்கறை இருக்கா? இந்து குழந்தைகளை எக்ஸாம் எழுதணும்னு நினைக்கல நீங்கள். இந்து குழந்தைகளை வைத்து, இந்துக்களை வைத்து ஒரு வியாபாரம் செய்யணும், அரசியல் செய்யணும், கலவரம் செய்யணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் பாவம் அந்த அனுமன் தீட்சைன்னு போட்டு போன காவி செட்டு போன எந்த குழந்தைக்கும் இதனால் வாழ்க்கை நல்லா இருக்க போகிறதில்ல, வருங்காலத்தை எந்த பலனும் இருக்க போகிறதில்ல. அந்த குழந்தை அந்த காவி சட்டையை கழட்டிட்டு ஒழுங்காக யூனிஃபார்ம் போட்டு போய் எக்ஸாம் எழுதுனா அடுத்த ஸ்டாண்டர்டு போகும், நல்லா படிக்கும், வாழ்க்கையில் முன்னேற வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவர்களை போன்ற மத அமைப்புகள் அந்த குழந்தைகளை படிப்பை வச்சு வியாபாரம் பண்ணுறாங்க. போடா கிறிஸ்டின் ஸ்கூல்ரா, வம்பு பண்ணுறா, போடா, ஏ போய் ஏதாவது சொன்னால் ஓ எங்கள் அனுமானை பற்றி பேசுகிறியா, ஏ எங்கள் இந்து மதத்தை பற்றி பேசுகிறியா, இதுதான் அவர்கள் நோக்கம். ஒரு ஸ்கூல் வந்து எந்த குழந்தையும் மதத்தை வச்சு தள்ளி வைக்க நினைக்காது. ஏன்னா அவங்க வந்து அட்மிஷன் அவங்களுக்கு, அது எந்த மதத்தை சேர்ந்த குழந்தை தான் ஸ்கூலில் படித்தாலும் பாஸ் பண்ணணும், மார்க் வாங்கணும் தான் அவங்க நினைப்பாங்க. ஏன்னா அதுதான் அவங்களுக்கு நாளைக்கு ப்ளஸ் டூ போர்டுன்னு எழுதி போடுறதுக்கு வெளியே ஃப்ளெக்ஸ் அடிக்க வசதியாக இருக்கும். அது இன்னொரு பக்கம் கல்வி வியாபாரங்கிறது வேறு மாதிரி போய்கிட்டு இருக்குது. அதுக்கு மதமும் கிடையாது, சாதியும் கிடையாது. மாணவர்கள் வந்து அவங்களுக்கு அட்மிஷன் ஆகணும், அதுதான்.
இது இது இந்த இது தனியார் மையத்துக்கு இந்து பள்ளி, கிறிஸ்தவ பள்ளி, முஸ்லீம் பள்ளிலாம் வேறுபாடு கிடையாது. அது வேற ஒரு அரசியல். ஆனால் இவர்கள் அதுக்குள்ளேயும் மதத்தை புகுத்தி இந்த பிள்ளை எங்கள் மதத்தை இது பண்ணுறாங்க சீன்றது. மைனாரிட்டி ஸ்கூல்லாம் இந்துக்கள் இப்படி பண்ணுறாங்க, அப்போ இந்துக்கள் சாமி கும்பிடக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா, நாங்கள் பூஜை நடத்தக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா, புரியுதுங்களா? இப்படியெல்லாம் போய் பாமர மக்களிடம் அவங்க பரப்புரை செய்கிறாங்க. வட இந்தியாவில் தான் இவ்வளோ பாமரத்தனமாக அவங்க செஞ்ச பிரச்சாரத்தை நம்ப ஆள் இருக்காங்க. பட் தென்னிந்தியாவில் தெலுங்கானாவில் ஹைதராபாத் மாதிரியான ஒரு மிகப்பெரிய சிட்டியில் ஒரு இருக்கக்கூடிய ஒரு பள்ளியிலேயே இவர்கள் வெளிப்படையாக இவ்வளோ மதவெறியை பண்ணி ஒரு ஸ்கூலை அடிக்கிறாங்களேங்க. மனசு பதறுதுங்க. அது எந்த கிறிஸ்டின் ஸ்கூலு, இந்து ஸ்கூலு, இது ஸ்கூல், எந்த ஸ்கூலையும் அடிக்கலாமாங்க? ஒரு பள்ளிக்கூடத்தை போய் அடிச்சு நொறுக்கலாமாங்க? பள்ளிக்கூடங்கிறது ஒரு பில்டிங்காங்க, ஒரு கட்டிடமாங்க, அது ஒரு கல்வி கற்கிற இடம் இல்லையா? இது எவ்வளோ ஒரு குடியிருந்த கோயிலுக்கு பிறகு நாம் மதிக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய விஷயம் இல்லையா அந்த கட்டிடம்ங்கிறது? எத்தனை பேரை படிக்க வைக்கிறது? அந்த பள்ளிக்கூடங்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சதுனால தன்னுடைய தலைமுறையவே அடுத்த கட்டத்துக்கு நகர்த்திய எத்தனை குழந்தைகள், எத்தனை பேரை பொருளாதாரத்திலிருந்து மீட்டிருக்கு ஒரு பள்ளிக்கூடம் என்பது. எத்தனை பேருக்கு ஒரு அறிவு கண்ணை திறந்திருக்கு. அந்த பள்ளிக்கூடங்கிற விஷயம் போகாமல் இருக்கிறதுனால எத்தனை குடும்பம் அழிஞ்சு போச்சு, போனதுனால எத்தனையோ குடும்பம் பொழைச்சிக்கிச்சு. அந்த கல்வி வளாகத்தை அடித்து நொறுக்குறாங்கன்னா எந்த அளவுக்கு மதவெறி, அடிப்படைவாத வெறி, ஒரு சிறிதும் சிந்திக்கின்ற தன்மை இல்லாத ஒரு மனப்போக்குடன் அவர் செயல்படுகிறார்கள் பாருங்க. நான் அதைத்தான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இவங்க சங் பரிவாரின் நோக்கம் தேர்தல் அல்ல, தேர்தலில் வெற்றி பெறுவது அவர்கள் நோக்கம் அல்ல. அவங்களுக்கு வந்து பண்பாட்டு ரீதியாக, கலாச்சார ரீதியாக இந்துத்துவா உணர்வு, மதவெறி, இந்து ராஷ்டிரா, அகண்ட பாரதம், ஆன்டி முஸ்லீம், ஆன்டி கிறிஸ்டின், இந்த கான்செப்டை ஒரு ஒரு கருத்தியல் ரீதியாக அவங்க புகுத்தணும். நீங்கள் தேர்தலில் தோற்று போகிறத பற்றி அவங்களுக்கு கவலை கவலையே கிடையாது. பாஜக யாரோட கூட்டணி வைக்கிறது, தோற்று போகுது, தமிழ்நாட்டில் நோட்டாவுக்கு கீழே, இதை பற்றி அவங்களுக்கு கவலையே கிடையாது. கருத்தியல் ரீதியாக ஒவ்வொரு குடும்பத்திலையும் பூஜைகள், சடங்குகள் மூலமாக உள்ளே போகிறது, அந்த நம்பிக்கைகளை அதிகரித்து கொண்டே இருப்பது, பண்டிகைகள் விழாக்களில் மயக்கத்தை கொண்டு வர வச்சுக்கிட்டே இருக்கிறது. இப்போ பாருங்கள், இந்த பண்டிகைகள்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கவே மாட்டோம். தமிழ்நாட்டில் அனுமன் ஜெயந்தி இதெல்லாம் கிடையவே கிடையாது. தைப்பூசம் கொண்டாடுவாங்க, முருகனுக்கு இது பண்ணுவாங்க, இவ்வளவு தான். ஆனால் இப்போ எவ்வளோ வட இந்திய பண்டிகைகள் இங்கே உள்ளே நுழைஞ்சிருக்கு பாருங்கள். அதை வந்து ஒரு நுகர்வு கலாச்சாரத்தோடு இணைச்சு ஒரு கார்ப்பரேட் மயமாக்கி எப்படி தமிழ்நாட்டில் சென்னை போன்ற பகுதியில் கொண்டாட வைக்கிறாங்க பாருங்கள். எல்லாமே திட்டமிட்டு நடக்குது. வட இந்திய அடையாளத்தோடு வட இந்தியாவில் மட்டும் கொண்டாடப்பட்ட கடவுள்கள் பண்டிகைகள்லாம் இப்போ தமிழ்நாட்டிலையும் பிற மாநிலங்களையும் ஸ்டைலுங்கிற பேர்லையும் ட்ரெண்டுங்கிற பேர்லையும் இந்த கார்ப்பரேட் கலாச்சாரத்தோடு இணைந்து அது கொண்டாட வைக்கப்படுது. கையில் கண்ட கண்ட கயிறை கட்டுறதா இருக்கட்டும், இப்போ புது புதிய பண்டிகைகள், ஹோலி பண்டிகை, தமிழர்கள் பண்டிகை எதுவுமே மாசுபடுத்துகிற பண்டிகைகளாக இருக்காது. கிராமப்புறங்களோட இயற்கையோடு சேர்ந்து கொண்டாடுற பண்டிகைகளாக இருக்கும். ஆனால் பாருங்கள், இவர்கள் புதிதாக புகுத்துகிற பண்டிகைகள் எல்லாமே கலர் பொடியை பண்ணுறது, ஏர் பொல்யூஷன் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய வரும். நம்ம நினைக்கிறோம் இது ஒரு விளையாட்டு தானே, இது ஒரு பண்டிகை தானே, ஒரு நாள் ஜாலியாக இருக்கிறோம், இதுலேயுமா மதம் வடக்கு தெற்குன்னு பார்ப்பீங்கிறோம். இப்படித்தான் உள்ளே நுழைகிறார்கள், இப்படித்தான் உள்ளே நுழைந்தார்கள்.
இப்போ விநாயகர் சதுர்த்தி எத்தனையோ பண்டிகைகள் மக்கள் கொண்டாடுறாங்க. ஏன் விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் போலீஸ் பாதுகாப்பு? ஒரு பண்டிகையை ஒரு மனுஷன் ம மகிழ்ச்சியாக கொண்டாடணுமா, பாதுகாப்புடன் கொண்டாடணுமா? பண்டிகைங்கிறது ஒருத்தன் மகிழ்ச்சியாக தானே கொண்டாடணும். ஏன் விநாயகர் சதுர்த்தியை இவ்வளோ பதட்டமாக்குறாங்க? ஏன் ட்ரிபிள் can பள்ளிவாசல் சேப்பாக்கெல்லாம் அங்கே பதட்டமாகுது? யோசிச்சு பாருங்கள். இது உண்மையில் மத கடவுள் நம்பிக்கையின் அடிப்படையில் கொண்டாடப்படும் பண்டிகைகள் இல்லை. இதுக்கு பின்னால் ஒரு அரசியல் இருக்கிறது. இப்படித்தான் அவர்கள் தென்னிந்தியாவிலும் நுழைகிறார்கள், நுழைந்து கொண்டு இருக்கிறார்கள். இது மாதிரியான பண்டிகைகள், சடங்குகள், பூஜைகள் இதன் மூலமாக உள்ளே வந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் வந்து பாஜகவுக்கு எவ்வளோ ஓட் பர்சன்டேஜ் இருக்குது, ஏஹே அவங்க நோட்டாவுக்கு கீழே அப்படின்னு சந்தோஷப்படுறீங்க. பண்பாட்டு ரீதியாக உங்கள் குடும்பத்துக்குள்ளே நுழையிறாங்க, உங்கள் பெண்களுக்குள்ளே நுழையிறாங்க, உங்கள் வீட்டுக்குள்ளே புது புது கடவுள்கள், புது புது வடிவங்கள், வாயில் வராத சமஸ்கிருத வார்த்தையிலிருந்து புது புது பண்டிகைகள், அதை கொண்டாட நகைக்கடைகள், பெரிய பெரிய முதலாளிகள் ஒன்று சேர்ந்துக்கிட்டு இதை வாங்கு இதை வாங்கு, இந்த பண்டிகைக்கு இந்த ஜோசியக்காரனுக்கு பணம் கொடு, அதை கொடு, இது எல்லாமே ஒன்றுக்கொன்று ரிலேட்டட். இப்படியாக அவர்கள் தமிழர்களையும் தெலுங்கர்களையும் மலையாளிகளையும் உள்ளே வராங்க. கட்சி ரீதியாக இது திராவிட மண், பெரியார் மண், கம்யூனிஸ்ட் மண், இங்கே எப்படி மாநில கட்சியை தாண்டி வந்துட முடியுங்கிறது வேற. ஆனால் தத்துவார்த்த ரீதியாக, கலாச்சார ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக அவர்கள் இங்கே வருகிறார்கள், உள்ளே நுழைந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ பார்க்குறேன் நிறையா படித்த பொண்ணுங்க, கார்ப்பரேட் பொண்ணுங்க, எல்லாரையும் பார்த்து நீ பூமர், நீ கிரின்ச்சுன்னு பேசுகிறாங்க. சரி, மாடர்ன் கையாக இருப்பான், டூ கே கிட்ஸாக இருப்பான்னு பார்த்தா காலில் கருப்பு கயிறு க கட்டியிருக்காங்க. நிறைய பொண்ணுங்க அவ்வளோ மாடர்னாக இருக்குது, ட்ரெஸ் எல்லாம் மாடர்னாக போடுதுங்க, காலில் கருப்பு கயிறு கட்டியிருக்குங்க பொண்ணுங்க. இப்படித்தான் உள்ளே வருது அந்த மதவாதம்ங்கிறது, அந்த அடிப்படைவாதம் என்பது இப்படி தான் வருது. காலில் கருப்பு கயிறு கட்டி என்னன்னு கேட்டால் அது திருஷ்டி பட்டுரும். இன்னும் இவ்வளோ மாடர்னாக இருக்க, எனக்கு தெரிஞ்சு இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி காலில் வந்து இப்படி பொண்ணுங்க வந்து க கயிறு கட்டுறதில்ல. அப்படிலாம் கட்டினா ரொம்ப வில்லேஜ் சைடு காற்று கருப்பு வண்டி இருக்குன்னு இப்படி ஒரு அஞ்சு ஆறு கயிறு கட்டிகிட்டு இருப்பாங்க. சிட்டி கைஸ்லாம் அப்படி இருக்க மாட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப மாடர்ன் கைஸே கருப்பு கயிறு கட்டுறது. ஸோ இந்த மாதிரி நம்பிக்கையின் மூலமாக உள்ளே வராங்க. நீ நல்லா கவனித்து பாருங்கள், இது உத்தரப்பிரதேசத்துலேயே குஜராத்லேயும் நடக்கலை, தெலுங்கானாவில் நடைபெறுகிறது. தெலுங்கானாவில் ஒரு கிறிஸ்தவ பள்ளியை குறிவைத்து, குழந்தைகள் படிக்கிறதை குறிவைச்சு, குழந்தைகளை மூலதனமாக்கி ஆயுதமாக்கி ஒரு கலவரத்தை திட்டமிட முயற்சி பண்ணுறாங்க. தேர்தல் நேரம், குழந்தைங்களுக்கு தேர்வு நேரம், எலெக்ஷன் டைம், எக்ஸாம் டைம். இவங்க குறி வைக்கிறது எல்லாமே இந்த மாதிரி நேரத்தில் தான் பதட்டத்தை உண்டு பண்ணுவாங்க. நல்லா பாருங்கள், இவங்க கலவரம் நடத்தின எல்லா ப பகுதிக்கு முன்னாடியும் தேர்தல் வந்து நெருங்கிட்டு இருக்கும். கர்நாடகா தேர்தல் நெருங்கும் போது தானே ஹிஜாப் இஷ்யூவை கிளப்புனாங்க. அதுவும் எக்ஸாம் டைம். நல்லா கவனிச்சு பாருங்கள், அந்த முஸ்லீம் குழந்தைகளை வந்து தேர்வு எழுத அனுமதிக்காதது வந்து ஒரு எக்ஸாம் டைம். எக்ஸாம் டயத்தில் அவர்கள் படிக்கக்கூடாது, அரசு தேர்வு எழுதக்கூடாது, முஸ்லீம்கள் வந்து ஹிஜாப்பை எதிர்த்துட்டா பொம்பளை பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்ப மாட்டான், அது படிக்காமல் போயிருங்கன்னு. அதையும் மீறி எக்ஸாம் ஹிஜாபை கழட்டிட்டு எக்ஸாம் எழுதிட்டு ஹிஜாபை போட்டுட்டு ஃபஸ்ட் ரேங்க் வாங்கின பட்டியலெல்லாம் நம்ம பார்த்தோம். ஆகவே இந்த கணம் என்பது மத வெறி உணர்வுக்கு ஆட்படாமல், இவர்களுடைய பிரித்தாளும் சூழ்ச்சிக்கு ஆட்படாமல், இவர்கள் ஒரு ஊட்டுகின்ற உணர்வை விட பல மடங்கு உயர்வானது கல்வி, கல்வி வளாகம்ங்கிற அந்த உணர்வோடு செயல்படுங்க. ஹைதராபாத்துக்கு வந்தவங்க சென்னைக்கும் உசிலம்பட்டிக்கும் மதுரைக்கும் திருச்சிக்கு வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. நாம் தன்னளவில் அரசியல் படுத்திருக்க வேண்டும். நீங்கள் எந்த கட்சிக்கு ஓட்டு போடுறீங்கிறதுலாம் செகண்டரி. தன்னளவில் அரசியல் படுத்தப்பட்டிருக்க வேண்டும். பண்பாட்டு தளத்தில் அரசியல் படுத்திருக்க வேண்டும். ஒரு தேர்தல் நெருங்கிட்டு இருக்க நேரத்தில் குழந்தைங்களுடைய எக்ஸாம் டைம் பார்த்து இப்படி குறிவைத்து ஒவ்வொரு முறையும் இவர்கள் செயல்படுகிறார்கள். தென்னிந்தியாவிலும் வந்திருக்காங்க, கர்நாடகாவில் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இப்போ தெலுங்கானாலையும் அவங்க முயற்சி பண்ணி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆகவே யார் ஆட்சி நடைபெறுகிறதுங்கிறத வச்சு மட்டும் பார்க்காதீங்க. தத்துவார்த்த ரீதியாக, கருத்தியல் ரீதியாக அந்த மாநில முற்போக்கு சிந்தனைகளுடன் இருக்கா, முற்போக்கு தளத்துடன் இருக்கான்னு பார்க்கணும். இவர்கள் கட்சி ரீதியாக எப்படி இருந்தாலும் பண்பாட்டு தளத்தில் அவர்கள் உள்ளே வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால தான் புது புது பண்டிகைகள், புது புது பேர், புது புது சடங்குகள் எல்லாம் மக்கள் நம்ம குடும்பங்களில் வருது. தமிழ் குடும்பங்களில் புது புதுதாக வருது. தெலுங்கு குடும்பங்களையும் சேர்த்துக்கலாம், தெலுங்கானா, கேரளா, ஆந்திராவையும். ஸோ அவர்கள் வேறு ஒரு தளத்தில் வந்து கொண்டு இருக்கிறார்கள், கலவரத்துக்கு திட்டமிட்டு கொண்டு இருக்கிறார்கள். தேர்தல் ஆணையம், காவல்துறை, அரசு எல்லாம் ஒன்றிணைந்து இதை தொடக்கத்திலேயே இதை வந்து தடுத்து நிறுத்தணும். இல்லைன்னா கல்வி வளாகங்களுக்கு ஆபத்து. எல்லா மத பள்ளி வளாகங்களுக்கும் தான் சொல்கிறேன். இவங்களே நாளைக்கு ஒரு இந்து மத பள்ளிக்கு பிரச்சனை பண்ணிவிட்டு பார்த்தீங்களா அவங்க பண்ணிட்டாங்கன்னு கூட தூண்டி விடுவாங்க. அதனால் ரொம்ப ஆபத்தான நிலையில் இருக்கோம். நம்ம கல்வி வளாகத்தை அடிக்கிறோமே, குழந்தைங்க படிப்பு போதேன்லாம் அவங்க நினைக்க மாட்டாங்க. அவங்க அரசியலுக்கு என்ன வேணாலும் நடக்கும். ஆகவே எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய கடமை இருக்குது. இப்போ வரையும் பள்ளி வளாகத்தின் மீது வழக்கு பதிவு செய்திருக்கார்கள் ஒழிய கல்லறிந்து கலவரத்துக்கு தூண்டிய அந்த காவி கூட்டத்தின் மீது அவர்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை, அவர்கள் யாரையும் கைது செய்யவில்லைன்னு பள்ளி வளாகத்திலும் தகவல் வந்திருக்கு. இது ரொம்ப ஆபத்து. தெலுங்கானாவை நெருங்கிக்கிட்டு இருக்கு காவித்தி, கலவரத்துக்கு முயற்சித்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தல் நேரம், எதுவும் நடக்கலாம், அச்சமாக இருக்கிறது. நாம் இதிலிருந்தெல்லாம் விடுபடணும்னா வேற ஒன்றும் இல்லை, உங்கள் அறிவு, மூளை, மனம் மதவாத சக்தியிலிருந்து விடுபட்டு, சாதிய உணர்விலிருந்து விடுபட்டு, பகுத்தறிவுடன், சுயமரியாதையுடன், சக மனிதரை நேசிக்கின்ற மனிதாபிமானத்துடன் இருந்தால் மட்டும்தான் இந்த ஆபத்திலிருந்து நம்மை தற்காத்து கொள்ள முடியும். அரசு கட்சிகளை மட்டும் நம்பியிருக்க முடியாது. தன்னளவில் நீங்கள் ஒரு முற்போக்குவாதியாக, ஒரு நல்ல சிந்தனையாளராக, பகுத்தறிவாதியாக, சக மனிதனை மதம் கடந்து நேசிக்கக்கூடிய மனிதாபிமானியாக இருந்தால் மட்டுமே, அதை உங்கள் அடுத்த தலைமுறைக்கு கடத்தினால் மட்டுமே இந்த பேராபத்திலிருந்து, பாசிசத்திலிருந்து உங்களை நாம் உங்களை நீங்களே கா தற்காத்து கொள்ள முடியுங்கிற செய்தி தான் நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கிய செய்தி. இது போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.